நீங்கள் மிருகசீஷ நட்சத்திரமா? உங்களுக்கான பதிவு தான் இது. ரிஷபராசியினுடைய கடைசியிலையும் மிதுன ராசியினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயினுடைய சொந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய தேவதை சோமராஜா. ரொம்ப சாமர்த்தியசாலிகள், டூ ஆர் டை ஆட்டிடியூட் உடையவர்கள், வெரி ரைட்டியஸ் பீப்புள். இந்த நட்சத்திரத்தை உடையவர்கள் மேக் லாஸ்டிங் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ். யாராவது ஒருத்தர் மிருகசீஷ நட்சத்திரம் அப்படின்னா செகண்ட் தாட்ஸ் இல்லாமல் அவளோட நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையுமே ரொம்ப என்டர்டெயின்டாக வச்சுப்பார்கள். ஏன் தெரியுமா? விகட்டம் பண்ணுறதுல ஒரு தனி ஆற்றல் உடையவர்களாம் இவர்கள். அதே மாதிரி செவ்வாயினுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனாலே இவருடைய கண்கள் பார்த்தா கொஞ்சம் செவந்ததாக காணப்படும். கொஞ்சம் படபடப்பு உடையவர்கள், எதிர்பாலினம் மேலே ரொம்பவே பிரியமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் அக்னியை அதே மாதிரி சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுறதுனால ஒரு பெரிய ஏற்றத்தை அடைவார்கள். குழந்தை பிறக்க வேண்டி ஏதாவது ஒரு கோவிலில் போய் வேண்டிக்கிறோம், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் ஆரம்பித்தா ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லுறது. மேலும் இந்த நட்சத்திரத்தை மகா நட்சத்திரம் அப்படின்னு இந்த சாஸ்திரம் சொல்லுறது.